என்ன, இது அத்தனையும் பார்த்து கொண்டே தம்முடைய கட்டாட்ச வீக்ஷணங்களாலே நனைத்து கொண்டே ஆழ்வார் எழுந்தருளும்படியான அழகான காட்சி. மெதுவாக அங்கிருந்து திருமணிக்கூடத்துக்கு எழுந்தருளுகிறார். திருமணிக்கூடத்திலே எம்பெருமானுக்கு வரதராஜன் என்று திருநாமம். வரதராஜன் என்னால் வரம் தருவதிலே தனக்கு ஒப்பானவன் இல்லை என்கிற பெருமை பெத்தவன், வரம் கொடுப்பதிலே சமர்த்தன். சில தெய்வங்கள் கேட்டால் கொடுக்கும். ஆனால் திருமணிக்கூடத்து வரதராஜன் நாம் நினைப்பதற்கு முன்னே நமக்கு எது தேவையோ அதை கொடுப்பதிலே சமர்த்தனாயித்தே. அவனுடைய பெருமையே அதுதானே. அத்தனை பேரும் நாம் ஒரு விஷயத்தை நன்னாக அறிந்து கொள்ள வேண்டும். எந்த காலத்திலேயும் பெருமானிடத்திலே நமக்கொன்று வேண்டும் என்று பிரார்த்திக்கவே கூடாது. என்ன காரணம் என்னால், நாம் பிறந்த பிறப்பு நாம் கேட்டு நமக்கு கிடைத்ததல்ல. அதே போலத்தானே நம்முடைய இறப்பும். இறக்கிற காலத்திலே நாம் எந்த நிலையிலே எந்த இடத்திலே எவ்விதமாக இறப்போம் என்ன யாரும் தெரிந்து கொள்ளவே முடியவில்லை. ஆக பிறப்பது நம் கையிலே இல்லை, இறப்பதும் நம் கையிலே இல்லை. இடையிலிருக்கிற இருப்பை பற்றின கவலை மட்டும் நமக்கெதற்கு? பிறப்பையும் இறப்பையும் நிர்வகிக்கிற பெருமான் தானே இருப்பையும் ரட்சித்து விடுவானே. ஆக நம்மை ரட்சிப்பது அவன் பொறுப்புத்தானே. அவனை வணங்கினால் நாம் ஆழ்வாரைப் போலே மங்களாசாசனம் பண்ண வேண்டும். எம்பெருமானை வணங்க வேண்டும் பொருட்டு பக்தர்கள் ஆழ்வாரோடே சேர்ந்து சேற்றிலேயும் நாற்றிலேயும் வயலிலேயும் கால் வைத்துச் செல்லும்படியான அழகான காட்சி இது. மனிதன் தன் வாழ்நாளிலே முக்கியமாக ஒரு குறிக்கோளை வைத்து கொண்டிருக்க வேண்டும். தன்னால் இயன்ற அளவுக்கு பகவான் உறையுமிடங்களை சேவிக்க வேண்டும், தரிசிக்க வேண்டும் என்கிற ஆசையை கொண்டிருக்க வேண்டும். தனக்கு ஓய்வு கிடைக்கிற காலத்திலே எல்லாம் தான் சென்று ஓரோர் கோயிலுக்கும் அங்கிருக்கிற எம்பெருமானை வணங்க வேணும் பொருட்டு நாம் நடக்க வேண்டும். ஆழ்வார் பார்க்க வேண்டும், எவ்வளவு சிரமத்தோடே தம்மை வருத்தி கொண்டு சேற்றிலேயும் வயலிலேயும் எழுந்தருளுகிறார் என்னால் பகவானை தரிசிப்பதென்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று. ஆக பக்தர்களும் அதை உணர்ந்தவர்களாய் நாம் நேராக பெருமானிடத்திலே நின்றால் நம் பாபங்களை பார்த்து நம்மை தள்ளி விடுவதற்கு இடம் உண்டு. ஆனால் ஆழ்வாருக்கு பின்னே ஆழ்வாருடைய பரிகரமாக நாம் நடந்தோம் என்னால், ஆழ்வாரைச் சேர்ந்தவர்களாக அவர் கூட போனோம் என்னால், ஆஹா இவன் ஆழ்வாரோடே வந்திருக்கிறான், ஆழ்வாரை அனுகிரகித்தாற் போலே இவனையும் நாம் கட்டாட்சிக்க வேண்டும் என்று எம்பெருமான் தீர்மானித்து நமக்கும் அருள் புரிவன். அதனால்தான் எப்பொழுதும் நாம் சந்நிதிகளுக்கு செல்லுவதிலே விருப்பம் கொண்டிருக்க வேண்டும். அதுவும் ஆழ்வாரோடே செல்லுவது என்னால் அது பெறா பேறுதானே. அதுதான் இப்பொழுது பக்தர்கள் அந்த இடத்திலே அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாக்கியம். ஆக மெதுவாக ஆழ்வார் பார்த்தன் பள்ளி திவ்ய தேசத்துக்கு எழுந்தருளுகிறார். பார்த்த சாரதி, அந்த காலத்திலே அர்ஜுனனுக்கே எம்பெருமான் தான் சாரதியாய் அமர்ந்து யுத்தத்தை நடத்தி அர்ஜுனனுக்கு விஜயத்தை, முக்கியமாக பாண்டவர்களுக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தான். எவ்வளவு அழகான விஷயம் இது. தேர்தட்டிலே தான் அமர்ந்து கொண்டான். எப்பொழுதும் தேரிலே ரத்தியாய், அதாவது யுத்தம் பண்ணுகிறவனுக்கு அமைக்கப்பட்டிருக்கிற இருக்கை அது உயர்ந்ததாய் இருக்கும். ஆனால் தேரை ஓட்டுபவனுடைய இருக்கை கொஞ்சம் தாழத்தானே இருக்கும். ஜீவாத்மா அர்ஜுனன் அவனை மேலே அமர்த்தினான் எம்பெருமான். நீ உயர்ந்ததான இருக்கையிலே அமர்ந்து கொள், நான் கீழே சாரதியாய் அமருகிறேன். இந்த பெருந்தன்மை உலகத்திலே மத்தையோரிடத்திலே நம்மாலே பார்க்க முடியுமா? பகவானிடத்திலே அமைந்திருக்கிற ஒப்பத்த குணம் இதுதான். தன் பக்தனுக்காக எந்த அளவுக்கும் இறங்கி வருவதற்கு சித்தமாய் இருக்கிறான் எம்பெருமான். ஆக பார்த்த சாரதி, இந்திரன் சிறுவன் தேர்முன் நின்னான் என்று திருமங்கையாழ்வார் தாமே கொண்டாடுகிறாரே. அர்ஜுனனாலே வணங்கப்பட்ட திவ்ய தேசம் இது. அர்ஜுனன் தான் வந்து சேவித்த திவ்ய தேசம் இது. அந்த திவ்யதேசத்துக்குத்தான் இப்பொழுது ஆழ்வார் எழுந்தருளிக் கொண்டிருக்கிறார். பார்த்தசாரதி பெருமாள் என்று கொண்டாடுகிறோமே. ஞாலமுத்து முண்டுமிழ்ந்த நாதனென்னும் நானிலம் சூழ் வேலையென்ன கோலமேனி வண்ணனென்னும் மேலெழுந்து சேலுகளும் வயல்கொள் நாங்கை தேவதேவன் என்னென்னோதி பாலின் நல்ல மென்மொழியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. திருமங்கையாழ்வார் பாசுரங்களை சில சமயங்களிலே தாமான தன்மையிலே பாடுவர். சில சமயங்களிலே தன்னை ஒரு பெண்ணாக பாவித்து பரகால நாயகியாக பாடுவர். சில சமயங்களிலே பெண்ணுக்கு தாயாக தம்மை நினைத்து கொண்டு பாடுவர். இந்த பார்த்தன்பள்ளி திவ்யதேசத்துக்கென்னு அமைந்திருக்கிற பத்து பாசுரங்கள் பெண்ணினுடைய தாயார் பாடும்படியான தன்மையோடே கூடியிருக்கிறது. பரகால நாயகியினுடைய தாயார் தெரிவிக்கிறாள், என் பெண் எப்படிப்பட்டவள் தெரியுமா?
பாலின் நல்ல மென்மொழியாள், பாலை காட்டிலும் மதுரமாக அமைந்திருக்கக்கூடிய தன்மை, மிருதுவாக பேசக்கூடிய சாமர்த்தியம். அப்படிப்பட்ட என்னுடைய பெண் என்ன பண்ணினாள் தெரியுமா? எப்பொழுதும் பார்த்தன்பள்ளி திவ்ய தேசத்து எம்பெருமானையே கொண்டாடி கொண்டிருக்கிறாள். தேவதேவன் என்று சொல்லுகிறாள். நாதனென்னும் நானிலம் சூழ் வேலை என்ன கோலமேனி வண்ணனென்னும் இப்படி அவனுடைய பெருமையே பிதத்திக் கொண்டிருக்கிறாளே தவிர இன்னொரு காரியம் செய்வதே கிடையாது. ஆக பெருமானையே நினைத்து நினைத்து உருகின பரகால நாயகியினுடைய தாயார் பேசின பேச்சு இந்த பதிகத்திலே நாம் அனுபவிக்கும்படியான விஷயம். ஆக ஆழ்வார் வந்து சேர்ந்திருக்கிறார் தம் மனைவியான குமுதவல்லி தாயாரோடே. பெருமானும் ஆழ்வாரை உள்ளே அழைத்து அவருக்கு விசேஷமான கிருபையை பண்ணி பக்தர்களுக்கும் விசேஷமான அனுகிரகத்தை பண்ணி பிரசாதங்களையெல்லாம் வாரிக் கொடுத்து எல்லோரும் மனமயங்கும்படியான நிலையை உருவாக்குகிறான் இந்த திவ்ய தேசத்திலே. திருமங்கையாழ்வார் ஒரு அழகான பாசுரத்தாலே வெளியிட்டார். தம்மை ராவண சேனையிலே ஒருவனாக நினைத்து கொண்டு பாடின பாசுரம். ராவணனிடத்திலே யுத்தம் பண்ணுவதற்கென்று எத்தனையோ வீரர்கள் இருந்தார்கள். அத்தனை பேரும் ராமனிடத்திலே தோற்று போனார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோமே. ஆழ்வாருடைய அழகான பாசுரம். தம்மை ராவண சேனையிலே ஒருவராக நினைத்து கொண்டு பாடுகிறார். இரக்கமின்னு எங்கோன் செய்த தீமை, என்னுடைய கோமானான எங்கள் நாயகனான ராவணன் இருக்கிறானே, தவறு பண்ணினான். அவன் தவறு பண்ணி அவன் அடி வாங்கினது மட்டுமல்லாமல் தன் சேனையைச் சேர்ந்த அத்தனை பேருக்கும் உதை வாங்கி கொடுத்தான். இது அத்தனையும் நாம் யாரிடத்திலே போய் சொல்ல முடியும்? அரக்கராட அழைப்பார் இல்லை. ரொம்ப அழகான அர்த்தமே இந்த இடத்தில்தான் அமைந்திருக்கிறது. ராவண சேனையிலே வார்த்தைக்கு கூட நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்லுவதற்கு ஆள் இல்லையாம். ஒரு பேச்சுக்காகவாவது நான் ஜெயிப்பேன் என்று மார்த்தட்டி கொண்டு பேச ஒருவரும் இல்லையாம். யாரையாவது பார்த்து ராவணன் நீ யுத்தத்துக்கு போகிறாயா, ராமனை வென்று வருகிறாயா என்று கேட்டால் அடுத்த நிமிடமே தலையை கவிழ்த்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு போகும்படியான நிலையிலே ராவணனுடைய வீரர்கள் இருந்தார்களாம். பார்த்தசாரதியான கண்ணனுடைய பராக்கிரமம் மட்டும் குறைவா என்ன? துரியோதனனுடைய சபைக்கு கண்ணன் தூது எழுந்தருளினான். தூது எழுந்தருளின காலத்திலே துரியோதனன் ஆணையிட்டான், யாரும் எழுந்திருந்து கண்ணனை மரியாதையோடே வரவேற்க கூடாது என்று. அத்தனை பேரும் ஆமோதித்தார்கள். கண்ணன் உள்ளே நுழைந்த காலத்திலே எல்லோரும் எழுந்து நின்னார்கள். துரியோதனனுக்கு கோபம் வந்தது. தன் அமைச்சரவையிலே கூடியிருக்கிற அமைச்சர்களையும் மற்றுமிருக்கிற பிரதிநிதிகளையும் பார்த்து கேள்வி கேட்டான். நான் தான் யாரும் எழுந்திருக்க கூடாது என்று சொன்னேனே, என் வார்த்தையை மதிக்காமல் எல்லோரும் நிற்கிறீர்களே என்று கேட்ட பொழுது அத்தனை பேரும் ஒரு சேர பதில் கொடுத்தார்கள். மன்னா, முதலிலே நீர் உங்களை பார்க்க வேண்டும்.
நீரே எழுந்து நிற்கிறீர், நீர் நின்னபடியினால்தான் நாங்களும் நின்னோம். ஆக கண்ணனுக்கு எவ்வளவு பராக்கிரமம்! அவன் வந்து நின்னாலே அத்தனை பேரும் தங்களை மறந்து எழுந்து நிற்கிறார்கள் என்னால் கண்ணன் பராக்கிரமத்துக்கும் குறைவில்லையே. ஆக பார்த்தசாரதி எம்பெருமான் பராக்கிரமத்திலே சிறந்தவனான அந்த எம்பெருமானை மங்களாசாசனம் செய்வதற்காகத்தான் ஆழ்வாருடைய அழகான புறப்பாடு அந்த திவிதேசத்துக்கு வந்து சேர்ந்து அந்த எம்பெருமான் விஷயமான பத்து பாசுரங்களை பதிகத்தை ஆழ்வார் திருச்செவி சாத்தியருளி நேராக மஞ்சள் குழி மண்டபத்துக்கு வந்து சேருகிறார். இந்த மண்டபத்திலேதான் ஆழ்வாருக்கு திருமஞ்சனம். வருவதற்கு முன்னே இரு திவ்யதேசத்து எம்பெருமான்களுடைய பகுமானங்களை ஆழ்வார் பெற்றுக் கொள்ளுகிறார். ஒன்று திருநறையூர் நம்பியினிடத்தே இருந்து வந்தது, இன்னொன்று திருவரங்கநாதனிடத்தே இருந்து வந்தது. முதலிலே திருநறையூர் நம்பியனுடைய பிரசாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். என்ன காரணம் என்னால், தனக்கு சமாசிரயணம் பண்ணின நேரே ஆச்சாரியன் நம்பிதானே. ஆக திருநறையூர் நம்பியனுடைய பிரசாதத்தையும் ஸ்வீகரித்து திருவரங்க நாதன் அனைத்துலகுக்கும் நாதனாயித்தே, அத்தனை பேருக்கும் சுவாமியாயித்தே. இன்னைக்கும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே கோயில் கோயில் என்ன கொண்டாடுகிறோம் திருவரங்கத்தை, பதின்மறுபாடும் பெருமாள் என்ன ஆச்சரியத்தோடே அழைக்கிறோம். அந்த எம்பெருமான் அனுப்பி வைத்த பிரசாதத்தையும் ஸ்வீகரித்து கொண்டு மிகுந்த ஆனந்தத்தோடே மஞ்சள் குழி மண்டபத்துக்கு ஆழ்வார் எழுந்தருளுகிறார். பல்லக்கோடே உள்ளே எழுந்தருளி பல்லக்கிலே இருந்து அர்ச்சக சுவாமிகள் ஆழ்வாரையும் குமுதவல்லி நாச்சியாரையும் களைந்து திருமஞ்சன பலகையிலே அவர்களை எழுந்தருளப் பண்ணி மேலே அழகான திருமஞ்சனமானது நடைபெறவிருக்கிறது. அழகான திருமஞ்சனத்துக்காக சுவாமிகள் அருகிலே ஓடுகிற நதியிலே இருந்து காவிரி தீர்த்தத்தை தாங்களும் தோளிலே சுமந்து கொண்டு வந்து ஆழ்வாருக்கு திருமஞ்சனம் பண்ணுவதற்காக அந்த இடத்திலே அளிக்கிறார்கள். அர்ச்சக சுவாமியும் ஆழ்வாருக்கு எந்த விதத்திலே உபச்சாரங்களோடே கூடி திருவாராதனம் செய்து திருமஞ்சனம் பண்ண வேண்டுமோ அது அத்தனையும் கிரமேண செய்யும்படியான அழகான காட்சி. இந்த திருமஞ்சனத்தை நாம் சேவிக்கிற காலத்திலே ஆழ்வாருடைய திருமேனி அழகை இன்னமும் நன்னாக அனுபவிக்கலாம். இந்த திவ்யதேசத்திலே திருமஞ்சனத்தின் பொழுது கட்டியம் சேவிக்கிற வழக்கம் கிடையாது. என்ன காரணம் என்னால், மணவாள மாமுனிகள் அந்த காலத்திலே அனுபவித்தார் திருமங்கை ஆழ்வாரை. அனைத்தவேலும் தொழுத கையும் என்று தொடங்கும்படியான ரொம்ப அழகான பாசுரம் ஆழ்வாருடைய வடிவழகை சொல்லும்படியாய் அமைந்திருக்கிறது. மணவாள மாமுனிகள் அனுபவித்தாற் போலே இன்னொருத்தராலே திருமங்கை ஆழ்வாரை அனுபவிக்கவே முடியாது. அதனால்தான் அவர் அனுபவித்ததையே சொல்லி நாமும் அனுபவிக்க வேண்டுமே தவிர இன்னொரு கட்டியம் என்ன ஆழ்வாருக்கு முன்னே பாடி நம்மாலே அவர் அழகை சொல்லத்தான் முடியுமா? அத்தனை பேருக்குமாகச் சேர்த்து விஷத வாக்ஷிகாமணிகளான, அதாவது பேசுவதிலே சமர்த்தர், வாக் வைலக்ஷண்யம் பெத்தவர். அப்படிப்பட்ட மணவாள மாமுனிகள் பேசின பின்னே, அழகான பாசுரங்களை அருளிச் செய்த பின்னே நமக்கு வேலை இல்லையே, அதை சொல்லித்தானே நாமும் துதிக்க வேண்டும். அதனால் தான் கட்டியமானது இந்த திவ்யதேசத்திலே தவிர்க்கப்பட்டிருக்கிறது. திருமங்கையாழ்வார் குமுதவல்லி நாச்சியாரோடே எழுந்தருளி இருக்கிறார். பக்கத்திலே திருவாராதன தெய்வமான சிந்தனைக்கினியானும் சேவை சாதிக்கிறான். இன்னொன்று, இந்த பக்கத்திலே திருமங்கையாழ்வாருடைய சிறிய மூர்த்தியானது நம் கண்களுக்கு இலக்காவதையும் நாம் உணர்கிறோம். அழகான திருமஞ்சனத்தை பக்தர்கள் இமை கொட்டாமல் இதத்தை தரும்படியான அழகான திருமஞ்சனமானது நல்ல முறையிலே நடத்தப்பெற்று ஆழ்வார் இப்பொழுது அத்தனை பேருக்கும் தம்முடைய சௌந்தரியத்தை வாரி வழங்கும்படியான கட்டம். அழகான ரோஜா மாலையை தாம் சாத்திக் கொண்டு பிரியபத்னியான குமுதவல்லி நாச்சியாரும் ரோஜா மாலையை அணிந்து கொண்டு ஆழ்வாருக்கு சிரசிலே விசிறிப்பாகையானது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. தலையிலே அமைக்கப்பட்டிருக்கிற வஸ்திரமானது ஆழ்வாருடைய அழகை இன்னமும் கூட்டுகிறதே. குமுதவல்லி நாச்சியாருடைய வஸ்திரத்தாலே ஆழ்வார் தம்முடைய சிரசிலே அந்த பாகையை சார்த்திக் கொண்டிருக்கிறார். அதென்ன மத்தைய வஸ்திரம் இல்லாமல் குமுதவல்லி நாச்சியாரினுடைய வஸ்திரத்தை எதற்காக உபயோகப்படுத்தினார்கள் என்னால், ஆழ்வாருக்கு குமுதவல்லி நாச்சியாரிடத்திலே அன்பு அதிகம். தான் பக்குவப்பட்டு எம்பெருமானுக்கு உத்த சிஷ்யனாய் எம்பெருமானுக்கு உற்ற அடியவனாய் நிற்பதற்கு காரணமே தம்முடைய மனைவிதானே. ஆக அந்த மனைவி பண்ணின உபகாரத்தை நினைக்கும்படியாக அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக தம் மனைவியினுடைய வஸ்திரத்தையே தமக்கு சிரசிலே அணியும்படியாக தாம் அமைத்து கொண்டு கோஷ்டியார் முன்னே சிரித்து கொண்டு நிற்கிற அழகு அமைந்திருக்கிறதே, கோடி கொடுத்தாலும் காண கிடைக்காத காட்சி. ஆனாலும் நம்முடைய பூர்வ ஜன்மத்திலே நாம் பண்ணின புண்ணியத்தின் பலனாக வீட்டிலிருந்தபடியே நாம் ஆழ்வாரை இப்பொழுது அணு அணுவாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். தம்முடைய சகல சௌந்தரியத்தையும் நமக்காக இப்பொழுது சர்வஸ்வதானம் பண்ணுதல் என்ன சம்பிரதாயத்திலே சொல்லுவார்கள். அத்தனையையும் வாரி வழங்குதல். ஆக அழகையெல்லாம் வாரி வழங்கிக் கொண்டிருக்கும்படியான இந்த திவ்ய சந்நிவேசத்திலே நாம் ஆழங்காற்பட்டு நிற்போமாக. பெருமானை அடைவதற்கு ஒரு வழி உண்டு என்னால் அது ஆழ்வார்தானே. உலகத்திலே அறிய வேண்டியது எது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முண்டக உபனிஷத்திலே ரொம்ப அழகான விஷயம் ஒன்று பார்க்க கிடைக்கிறது. சௌனகர் என்கிற பெரியவர் அங்கிரசர் என்கிற மகர்ஷியினிடத்திலே சென்று தாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டும், எதை அறிந்தால் எல்லாம் அறிந்ததாகும் என்று கேள்வி கேட்கிறார். சௌனகோஹவை மகாசாலஹ அங்கிரசம் விதிவத் உபசன்னஹ பிரபச்ச கஸ்மின்னு பகவோ விஜ்ஞாதே சர்வமிதம் விஜ்ஞாதம் பவதீதி என்று அவருடைய கேள்வி. எதை அறிந்தால் எல்லாவற்றையும் நாம் அறிந்ததாக ஆகும்? அதற்கு அங்கிரசர் ரொம்ப அழகான பதில் தெரிவிக்கிறார். எல்லாவற்றையும் படைத்து காத்து கெடுப்பவனான பெருமானை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நியாமக வணங்குவதென்ன? இதத்தனையும் வருகிற வாரத்திலே முக்கியமாக பதினோரு கருட சேவை உற்சவம் என்றுதானே இதற்கு பெயர். அதற்கு முன்னே அமைந்திருக்கிற மங்களாசாசன வைபவம். ஆக இன்னும் நம்முடைய கண்களுக்கு பெருவிருந்தானது காத்திருக்கிறது. ஆக அத்தனை பேரும் வருகிற வாரத்திலே தவறாமல் இதத்தனையும் கண்டுகளிக்க வேணுமாய் பிரார்த்தித்து அடியேன் அமைகிறேன்.